வணக்கங்க. 2/10/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்கறது இரண்டாவது ஈத்து செவலை மாடுங்க. பல்லு கடைமுளைப்பு, 9 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு இன்னொரு 15 நாள் ஆகுங்க. பாலோட அளவீடு நேரம் ஒரு 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான செவலை மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வண்டியிலிருந்து இப்போ தான் இறக்குச்சுங்க. இறக்கணுன்னையுமே நம்ம வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணத்தில், மடிகால் சுத்தத்தில், பெருவெட்டில், நல்ல திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பில் தெளிவான மாடுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை திமிழ் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடுகள் எல்லாம் தெம்பரமாக இருக்குது. தனியாக வீடியோக்காக கட்ட முடியும், கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. இரண்டாவது ஈத்து 9 மாதம் சினைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். நேரம் 2 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் தான் இந்த மாடு இருக்குதுங்க. விளக்கத்தை முழுமையாக கேட்டுக்குங்க. நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யார் மாடுகள் கன்றுகள் பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு ஒரு 2 நாள் கழித்து 4 நாள் கழித்து வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் இப்போ அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம இந்த மாட்டை கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்போம். மீண்டும் அதை வந்து மறு விற்பனையாக போடும்போது நாங்கள் கேட்கும்போது விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் மீண்டும் மறு விற்பனையாக போட்டிருக்கிறீங்க. அதனால் மாட்டில் ஏதாவது குற்றமா, இல்லை நாங்கள் கேட்டு கொடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு ஏதாவது எண்ணமா அப்படிங்கிற மாதிரியான நிறையா அசௌகரியமான சூழல்களை நாங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறோங்க. அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம தெளிவாக சொல்கிறோம். வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவாக எடுத்துகிட்டு முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து மாற்றம் மாடை வந்து மாற்றிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அட்வான்ஸே பண்ணாதீங்க. நேரில் வாங்க. உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அது திருப்தியாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வாடகைங்க. டோல்கேட்டும் வழி செலவும் தனியாக வசூலிக்கப்படுதுங்க. தரமான செவல மாடு, ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடமுளப்பு, கால் அணைக்க வேண்டாம். விலை 54,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல ரெட்டத்திமிழுங்க, நல்ல புறவி ஏத்தம், ரெட்டநாடி உடம்பு, தாடை இறக்கம் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல சூட்டிப்பான ஒரு காளைக்கண்ணுங்க. அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா ஒரு கயிறில் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க. அந்தளவு கண் நல்ல வாட்ட சாட்டமான கண், நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குது, புறவேத்தத்தில் இருக்குது, திமிழ் அமைப்பில் இருக்குது, கொம்பு தலையில் இருக்குது. இனவிருத்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம், நீங்கள் வந்து ரேஸுக்கு வேணாலும் பழக்கிக்கலாம், உழவுக்கு வேணாலும் பழக்கிக்கலாம், ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் பழக்கிக்கலாமுங்க. 12 மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது, இன்னும் மூக்கு குத்தலை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் கிடையாதுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. ஷோ குவாலிட்டியாக செவலக்கால கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் கூட பண்ணலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான நேரில் வர்றதுக்கான முகவரி, சந்தேகம், விளக்கம் எல்லாமே தெளிவுபடுத்திடுவாங்க. முகம் கட்ட முகமுங்க. காது அமைப்பாகட்டும், புறவேத்தமாகட்டும், வால் அமைப்பாகட்டும் அருமையான ஒரு காலக்கண்ணு. நேரில் வந்து பார்த்தும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டும் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை 28,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. நல்ல டார்க் நிறமுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல கூரான காளைக்கண்ணுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனே நம்ம வீடியோவாக போடுறதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வாடலாக தெரியுதுங்க. மற்றபடி நல்ல திமிழ் அமைப்பு, சூட்டிப்பு, கால் ஊக்கம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தரமான காங்கேயம் செவலை காளை கன்று, 8 to 9 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் 200 கிலோமீட்டர் இருந்ததுன்னா அப் அண்ட் டவுன் 400 வருதுங்க. ஆனால் நம்ம ஒரு சிங்கிளுக்கு 200 கிலோமீட்டருக்கு 14 ரூபாய்னு ஓட்ட 2800 ரூபா வரும். வர்ற வழியில் டோல்கேட் இருந்தால் வசூலிக்கப்படுங்க. இல்லைன்னா வண்டி வாடகை மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. முடிஞ்ச வரைக்கும் வாடகை குறைச்சி பண்ணுறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள்லேருந்து ஒரு வாரம் ஆனாலும் எங்கள் சைடில் லேட் ஆச்சுனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். உங்கள் இடத்துல கொண்டாந்து இறக்கும்போது புதுக்கயிறு போட்டு தலைக்கயிறு, தும்பு, திருகாணி எல்லாம் புதுசு வருங்க. முகரை இல்லைன்னா முகரை மாற்றி கொடுத்துட்றோங்க. இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. விலை 17,000, வயது 8 to 9 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது, மறை எதுவும் இல்லைங்க. தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க.